Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் வீட்டில் உள்ள ராஜி அவங்க எதிர்பார்த்த மாதிரியே இங்கே பரீட்சையில் நல்ல மதிப்பெண்ணோட பாஸ் ஆயிருக்காங்க. எல்லாரும் இதை கேட்டு சந்தோஷப்படுறாங்க. அந்த சமயம் மீனா எப்படியாவது செந்தில் பத்து லட்ச ரூபா பணத்தை தன்னுடைய வேலைக்காக கொடுத்துருக்காருன்றத சொல்லிடலான்னு முயற்சி செய்யும் போதெல்லாம் வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும்போது இதை பற்றி சொன்னால் அப்புறம் மாமா ரொம்ப கோவப்பட்டுருவாங்க. பொறுமையாகவே யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுப்போன்னு மீனா அமைதியாக இருக்காங்க. அங்கே முத்துவேல் வீட்டில் இருக்கிற அரசியும் பரீட்சையில் நல்ல மதிப்பெண்ணோட பாஸ் ஆகிருக்கிறத அப்பத்தா கிட்டையும் மாறிக்கிட்டையும் ரொ சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த குமாரை மாறி கூப்பிட்டு, பாத்தியா நீ விரும்பி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த அரசி நல்ல மதிப்பெண்ணோட பரீட்சையில் பாஸெல்லாம் இருக்கா, அவளை முதல்ல கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்ல, நானா இந்த அரசியை நான் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணுமா அப்படின்னு கேட்க, நீ தானே கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்த, அரசியை தான் விரும்புகிறேன்னு பிரச்சனை செஞ்சதெல்லாம் நீ தானே, நீ தான் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு அப்பத்தாவும் சொல்கிறாங்க. உடனே குமார் ரொம்ப கோவமா அரசியை பார்த்து முறைச்சிக்கிட்டே, இந்த அரசிக்கு அப்படி ஒன்றும் பெரிய நல்ல விஷயம் நடக்கலை, இவெல்லாம் இனி படிக்க போகிறதே இல்லையே, அப்புறம் பரீட்சையில் பாஸ் ஆகி மட்டும் என்ன பிரயோஜனம், அது மட்டும் இல்லை என்னால் அரசியை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போக முடியாது, வெளியில் எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மாறி சொல்கிறாங்க, வர வர குமார் நீ செய்ய செய்கிறது எதுவுமே சரியில்லை, உன்னை பார்த்தாலே அரசி பயப்படுறா, தேவையில்லாமல் நீ நிறைய பிரச்சனை செய்கிற போல, விரும்பி தானே அரசியை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்த, இப்போ என்ன ஆச்சு உனக்கு, நீயும் அரசியும் சந்தோஷமாக இருக்கீங்கன்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேர் கடையில் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு, நீங்கள் செய்கிறதெல்லாம் பார்த்தா உண்மையாகவே இந்த அரசி உன் கையால் தான் தாலியை வாங்கிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்த மாதிரியே தெரியல, அரசிக்கிட்ட பிடிக்காத மாதிரியே நடந்துக்கிறியேன்னு சொல்ல உடனே அரசி சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லை, நான் இந்த வீட்டுக்கு வந்தது உங்கள் உங்கள் பையன் குமாருக்கு ரொம்ப பிடிச்சது, அவர் தான் என்னை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, இப்போ வீட்டில் உள்ள பணத்தெல்லாம் வந்த ஆஃபீஸர் எடுத்துகிட்டு போனாங்கல்ல, அதெல்லாம் நான் தான் ஃபோன் பண்ணியிருப்பேன், அதனால தான் இங்கே பணமே இல்லாமல் ஆயிடுச்சுன்னு என் மேலே சந்தேகப்பட்டு கோவப்படுறாரு. ஏன் அப்பத்தா அப்படியெல்லாம் நான் செய்வேனா, நான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்ததுக்கப்புறம் எவ்வளோ பொறுப்பாக இருக்கேன், அதை புரிஞ்சிக்காத குமார் தன்னுடைய அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி மனசு மாறி என்னை திட்டுறாரு, அவமானப்படுத்துறாரு, அதுலேயும் நேற்று செஞ்சதை என்னால் மறக்கவே முடியாது, பயந்துக்கிட்டு நான் இப்போ வரைக்கும் குமாரோட ரூம் பக்கமே போல தெரியுமா அப்பத்தா, நான் இனி உங்கள் கூடயே இருக்கேன் அப்பத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒன்றை நம்பி வந்த பொண்ணை நீ இவ்வளோ கஷ்டப்படுத்துறியே குமார், அதெல்லாம் ரொம்ப தப்பு, நீ தான் அரசியை கோயிலை கூட்டிகிட்டு போகணும், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தாதான் நாங்கள் நிம்மதியாக இருக்க முடியும், அரசி வேற யாரும் இல்லை, கோமதியோட பொண்ணு, உன் அத்தை பொண்ணு தானே, நீ விரும்பி கல்யாணம் பண்ணதுலையும் தப்பு இல்லை, ஆனால் அரசி அரசிக்கு ஒன்னால் ஏதாவது பிரச்சனை வந்தா நான்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு அப்பத்தா ரொம்ப கோவமாக பேச உடனே குமார் வேற வழி இல்லாமல் அரசியை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போக ஒத்துக்கிறாரு. அரசியும் குமாரும் கோயிலுக்கு கிளம்புறாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் வரும்போது அங்கே கோமதி நிற்கிறாங்க. கோமதிக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. வீட்டில் ராஜியெல்லாம் பாஸ் ஆயிட்டா. அதே மாதிரி அரசியோட அரசி வந்து பரீட்சை எழுதியிருக்காளே, அவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்போ கேட்டு மட்டும் என்ன பிரயோஜனம்? நமக்கு தான் அரசி மேலே அக்கறை இருக்குது. எங்கேயோ ரெண்டு பேரும் கிளம்புற மாதிரிலாம் இருக்குது. ஆனால் அரசிக்கிட்ட என்னாச்சுன்னு கூட கேட்க முடியாதே அப்படின்னு கோமதி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது, நான் பரீட்சையில் பாஸ் ஆனதை அம்மா கிட்ட சொல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு அரசி இங்கே சத்தமாக அப்பாத்தா கிட்ட பேசுகிற மாதிரி, அப்பத்தா நான் பரீட்சையில் பாஸ் ஆனதுக்கு குமார் கூட சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வர அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இதை கேட்ட கோமதிக்கு ரொம்ப சந்தோஷம். என் பொண்ணு அரசி அப்போ ராஜி மாதிரியே நல்ல மதிப்பெண்ணெல்லாம் வாங்கியிருக்கா போல, பாஸ் ஆயிட்டா போல, சந்தோஷமா இருக்கு. என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டில் இருந்திருந்தா அரசிக்கு இங்கே ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு கொடுத்துருப்பேன். என்ன செய்ய, அவளா ஒரு முடிவெடுத்து இப்போ அந்த அந்த வீட்டுக்குள்ள மருமகளாக இருக்கா அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே வீட்டுக்குள்ளே வராங்க. இங்கே கோயிலுக்கு போகும்போதே இங்கே அரசி தன்னுடைய அம்மாவை பார்த்த சந்தோஷத்தில் இருக்க இங்கே தன்னுடைய கோவத்தை வந்து காட்டுறாரு குமார். என்ன நினச்சிட்டு இருக்க? வீட்டில் எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்குறதுக்கு நீ ரொம்ப தான் நடிக்கிற. பாண்டியனோட பொண்ணாச்சே, உங்கள் அப்பா தான் வேணும்னு என்னை கல்யாணம் பண்ணா இந்த சொத்தெல்லாம் உனக்கு கிடைக்கும்னு இப்படி உன் மனசை மாற்றி இப்படி எல்லாரும் ஏமாத்த வச்சிருக்காரா அப்படின்னு கேட்க, போதும் குமார், இனி என் குடும்பத்தை பற்றியோ என் அண்ணன்களை பற்றியோ ஏதாவது தப்பாக பேசுன என்ன செய்வேன்னு தெரியும்ல. சீக்கிரமாக என்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போ, தேவையில்லாமல் பேசாத, எனக்கு என் அப்பா அம்மா தான் முக்கியம் அப்படின்னு சொல்ல, உன் அப்பா அம்மா முக்கியம்னா நீ உன் வீட்டுக்கு போயிருக்கணும். நான் கட்டாத தாலியை நீயே கெட்டிக்கிட்டு என் வீட்டுக்கு வந்து எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்க. என்னவோ பொறுப்பான ந மருமகளா எல்லாரும் முன்னாடி நடிச்சிட்டு தானே இருக்க. என் வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷம்னு என்னைக்கு நீ வீட்டுக்கு வந்தியோ அப்பத்துலேருந்து ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அப்படிதான் நீ இருக்கணும். என்னை நிம்மதியாக எங்கள் அப்பா அம்மா பார்த்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ண விட்டுருந்தா நான் ஏன் உன் வழியில் வந்திருக்க போகிறேன்? இல்லை நான் ஏன் உன் குடும்பத்தை ஏமாற்ற போகிறேன்? இப்பையும் சொல்கிறேன், நீ என்னை அவமானப்படுத்தணும்னு நினச்ச அப்புறம் நான் உன்னை மட்டும் இல்லை உன் குடும்பத்தையே சும்மா விட மாட்டேன். இப்போ என் குடும்பத்தை பற்றி பேசாமல் அப்பத்தா சொன்ன மாதிரி கோயிலுக்கு மரியாதையாக கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்ல, வேற வழி இல்லாமல் இங்கே திட்டிக்கிட்டே கோயிலுக்கு குமார் கூட்டிகிட்டு போகிறாரு. வீட்டுக்கு வந்து சக்திவேல் அம்மா குமார் எங்கன்னு கேட்க, குமாரும் அரசியும் வெளியில கோயிலுக்கு போயிருக்காங்க. ஓ மருமக அரசி நல்லா படித்து பரீட்சையில் பாஸ் ஆயிருக்கா, அந்த சந்தோஷத்தில் வெளியில கிளம்பி போயிருக்காங்க. மேற்கொண்டு அரசியை நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்ததுனால ராஜியை எப்படி பாண்டியன் படிக்க வைக்கிறாரோ அதே மாதிரி அரசிக்கும் நல்லா படிக்க வச்சு ஒரு நல்ல ஒரு வேலையவும் பார்க்க வச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே சிரிச்சுக்கிட்டே சக்திவேல் சொல்கிறாரு, அதெல்லாம் எதுக்குமா, வீட்டுக்கு மருமகளாக வந்ததுக்கப்புறம் அந்த அரசி படித்து என்ன செய்ய போறா? இப்போ ராஜி கூட தான் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வீட்டு வேலையை தானேம்மா பார்க்க போகிறா. மேலே மேலே ஏதாவது படிக்கணுன்னாலும் பாண்டியனால் படிக்க வைக்க முடியாது. ராஜி பெ பெருசாக எங்கே வேலைக்கெல்லாம் போக போகிறான்னு நினைக்கிறீங்க? அதனால் நீங்கள் சொன்ன மாதிரிலாம் செய்ய வேண்டாம். அரசியை முதல்ல நல்லபடியாக சமையலெல்லாம் செய்ய கற்றுக் கொடுக்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்க உடனே முத்துவேலும், உன் மருமக அரசி என்ன ஆசைப்படுறாளோ அதை செய்ய வேண்டியது நம்மளோட பொறுப்பு. ஏன்னா குமாரை நம்பி அரசி வந்திருக்கா. நேற்று பார்த்தல குமார் எம்புட்டு பிரச்சனை பண்ணுறான்னு. அதனால் என்ன இருந்தாலும் குமாரை பற்றி நம்மளுக்கு தெரியும், அரசியும் படித்தா நமக்கும் நல்லது, நம்மளையும் எல்லாரும் பெருமையாக பேசுவாங்கல்ல சக்தி, அதனால தான் அம்மா இப்படி சொல்கிறாங்கன்னு. வீட்டில் உள்ளவங்க இங்கே சக்திவேல் அரசி படிக்கவே வேண்டாம்னு நினச்சாலும் இங்கே அப்பத்தா முத்துவேல்னு அரசி படித்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. கடைக்கு போன பாண்டியன் அரசி நல்லா படித்து பரீட்சையில் பாஸ் ஆகி நல்லா மதிப்பெண்ணும் வாங்கியிருக்கிறத இங்கே கடையில் வேலை பார்க்குற தாத்தா கிட்ட சொல்லிகிட்டு இருக்க, இதை கேட்டுட்டு இங்கே வந்து பாண்டியனோட சித்தப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. உடனே அங்கே வந்த செந்திலும், ஆமாம் ராஜி ரொம்ப நல்லா படிப்பா போல், அதனால தான் இப்படி ராஜி வந்து நல்லா பாசெல்லாம் இருக்கா, ராஜிக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல வேலையும் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பேசிக்கிறாங்க. பரவாயில்ல பாண்டியா, உன் மருமக மூணு பேரும் நல்லாவே படிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் வேலைக்கு போகிற அளவு நீ தலை நிமிர்ந்து இருக்கிற அளவு நல்லா படிச்சிருக்காங்க. மீனா மாதிரியே இங்கே ராஜிக்கும் ஒரு நல்ல வேலை கிடைச்சா சந்தோஷமாக தானே இருக்கும். நீயும் எல்லாரும் உன்னை பாராட்ட தான் செய்வாங்க. வீட்டுக்கு வந்த மருமகளை படிக்க வச்சிருக்க, அதன் மூலமாக உன் மருமக பெரிய பொறுப்பான வேலையிலலாம் இருக்காங்கன்னு உன்னை தான் எல்லாரும் பாராட்டுவாங்க பாண்டியா அப்படின்னு சொல்லும்போது, இதே மாதிரி தான் அரசி மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சுருந்தேன். அரசி நல்லா படிப்பா, பெரிய வேலைக்கெல்லாம் போவா, அதை பார்த்து எல்லாரும் என்னை பாராட்டுவாங்க, நான் சந்தோஷப்படுவேன்னு நினச்சேன். ஆனால் அரசி என்னை தலகுனிய வைக்கிற மாதிரி இந்த கல்யாணத்தை செஞ்சதுனால என்னால் எதையுமே யோசிக்க முடியல சித்தப்பா. ஆனால் அதுக்கு பதிலாக இப்போ ராஜியாவது நல்லா படிச்சிருக்கான்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. முதல்ல ராஜி ஆசைப்பட்ட மாதிரியே போலீஸ் ஆக வேண்டாம், போலீஸ்க்காக எந்த ஒரு பரீட்சையும் எழுத வேண்டான்னு சொன்னதெல்லாம் உண்மை. ஆனால் இப்போ நினச்சா ராஜியை நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னதான் அவங்க முயற்சி செஞ்சு அங்கே போலீஸ் ஆகணும்னு நினச்சாலும் அதே மாதிரி வேலையெல்லாம் கிடைச்சா கூட முன்ன மாதிரி இல்லாமல் ராஜிக்கு அந்த வேலை கிடைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு ராஜியால் இங்கே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாரு பாண்டியன். வரவங்க எல்லார்கிட்டேயும் ராஜியை பற்றி பாண்டியன் புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்காரு. தங்கமயில் எப்படியாவது பாண்டியன் மாமா வீட்டுக்கு நம்ம போயிடணும். அம்மாவும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னு போய் சொல்கிறது, அங்கே போனால் கண்டிப்பாக வந்து சரவணன் மாமா நம்மளை திட்டி மறுபடியும் எல்லார்கிட்டையும் நான் படிக்கலன்றதை சொல்லிட்டாருன்னா அவமானப்பட்டு நிற்கணுமே. அம்மாவும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. பேசாமல் இங்கேருந்து கிளம்பிடலாமா, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க தங்கமயில். வீட்டில் பாண்டியன் பேப்பர் படிச்சுட்டு இருக்க அந்த சமயம் இங்கே வெளியில் வந்த மீனா கிட்ட செந்தில் சொல்கிறாரு, மீனா நான் தான் அந்த பணத்தை எடுத்தேன்னு அப்பா கிட்ட சொல்லிடாத, பெரிய பிரச்சனையாயிரும். ஏற்கனவே அரசியை நினச்சி அப்பா கடையில் ரொம்ப மனசு வேதனைப்பட்டாரு அப்படின்னு சொல்ல, அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த பணத்தை எடுக்காமல் இருந்திருக்கணும் செந்தில். ஆனால் நீங்கள் யார் தேவையில்லாமல் இப்படி அப்பா கிட்ட கொண்டு போய் பணத்தை கொடுத்து கொடுக்க சொன்னது? நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு இப்படி செய்வீங்க. அப்புறம் பாண்டியன் மாமாக்கு இதெல்லாம் வேற யாராவது சொல்லி தெரியறதை விட நாமளே சொன்னால் பிரச்சனை வராது.
கோவப்படுவார், ஆனால் கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க மாமா அப்படின்னு சொல்லும்போது, வேண்டாம் வேண்டாம் இப்போ இதை பற்றி சொல்லவே வேண்டாம் அப்படின்னு சொல்ல, இல்லை நான் மாமா கிட்ட சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு இங்கே வந்து பாண்டியனை பார்த்து இங்கே மீனா, மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும் அப்படின்னு சொல்ல, என்னம்மா மீனா என்னம்மா சீக்கிரம் சொல்லு, நான் கடைக்கு கிளம்பணும்னு சொல்லும்போது இங்கே செந்திலும் வேண்டாம் மீனா சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே வீடு தேடி போஸ்ட் வரதை மீனா கவனிக்கிறாங்க. கொஞ்சம் இருங்க மாமா யாருக்குன்னு பார்த்துட்டு வரேன்னு சொல்லி இங்கே அந்த போஸ்ட்டை கையில் வாங்கிட்டு வந்த மீனா ராஜிக்காக தான் வந்திருக்கு, ஏதோ வேலைக்காக வந்த மாதிரில இருக்கு, ராஜி இங்கே வாயேன் அப்படின்னு கூப்பிட்டுட்டு உனக்காக தான் வந்திருக்கு, என்னன்னு பிரிச்சு பாருன்னு சொல்கிறாங்க. உடனே சரிம்மா மீனா ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்த நீ பேசணும்னு சொன்னல அப்படின்னு இங்கே வந்து பாண்டியன் கேட்குறாரு. இங்கே செந்தில் ரொம்பவே பயத்தில் நிற்கிறாங்க. இன்னைக்கே தெரிஞ்சா அப்புறம் அப்பா என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாரு, அதுக்கப்புறம் வேலை கிடைச்சாலும் என் குடும்பத்தோட நான் இருக்க முடியாது, மீனா ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா, ஒரு மாதம் கழிச்சு கண்டிப்பாக நான் எனக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னா நான் எப்படியாவது இந்த பணத்தை திருப்பி கொடுத்துருவேனே அப்படின்னு பயந்துக்கிட்டே இருக்கும்போது ராஜி ரொம்ப சந்தோஷமா, அக்கா அந்த போலீஸ் பரீட்சை எழுதுனேலக்கா, அதில் என்னை செலக்ட் பண்ணியிருக்காங்கக்கா, அது மட்டும் இல்லை அங்கே வேலைக்காக என்னை வரவும் சொல்லியிருக்காங்க, ஏதோ அங்கே கொஞ்சம் நேர்காணல் இருக்கும் போல அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்டுட்டு இங்கே பாண்டியன் மீனான்னு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. உடனே இங்கே மீனாவும் செந்திலை பற்றி இன்னைக்கும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்க செந்திலும் சந்தோஷப்படுறாரு. வீட்டில் உள்ள எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிய வர இங்கே வீடு தேடி வேலையும் வந்துருச்சா, படிப்பு முடிஞ்ச உடனே இங்கே வந்து வேலையும் இங்கே ராஜிக்கு கிடச்சிருச்சு, ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் ராஜி ஆசைப்பட்ட வேலையே கிடச்சிருக்குன்னா ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாண்டியன் கண் கலங்கி நிற்கிறாரு. என் பொண்ணு அரசியை நல்லா படிக்க வச்சு பெரிய வேலைக்கு அனுப்பணும்னு நினச்சமா ராஜி, ஆனால் இந்த வீட்டுக்கு மருமகளா நீ வந்ததுக்கு அப்புறமா உன்னை முதல்ல படிக்க வைக்கணுமா வேண்டாமான்னு யோசித்தேன். ஆனால் அதுக்காகவே உனக்காகவே கஷ்டப்பட்டு இங்கே வந்து உன் படிப்பு செலவுக்காக வேலைக்கெல்லாம் போகும்போது அதெல்லாம் வேண்டான்னு எவ்வளவோ வீட்டில் பிரச்சனை செஞ்சுருக்கேன். ஆனால் நீ நல்லா படித்து கதிர்க்காகவும் உனக்காகவும் நீ நினச்ச வேலைக்காக பரீட்சையெல்லாம் எழுதி இப்போ இப்படி ஒரு வேலையும் கிடச்சிருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே எல்லார்கிட்டையும் இங்கே ராஜியும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இங்கே கதிரை பார்க்குறாங்க. கதிர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்புறம் ராஜியை தனியாக கூப்பிட்டு கதிர் வாழ்த்து சொல்கிறாரு. நான் சொன்னேன்ல எங்கள் அப்பா முன்னாடி அடம் பிடிப்பாரு, பிடிவாதமாக நான் சொல்கிற முடிவு தான் அப்படின்னு சொல்வார். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா உனக்காக மனசு மாறிட்டாருல்ல, இப்போ நீ நினச்ச அந்த வேலைக்கும் நீ போக போகிற, அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ என்ன வேணாலும் சொல்லு நான் உனக்காக செய்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்னதான் இருந்தாலும் நான் பரீட்சையில் பாஸ் ஆயிட்டேன், ஆனால் உனக்கு நான் நினச்ச மாதிரி எந்த நல்லதும் நடக்கலையே, நீ எனக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்க கதிர், அதனால நீ படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்ல, என்னை பற்றி யோசிக்காத, நீ நல்லா சந்தோஷமா இருக்கல்ல அதுவே போதும், உன்னை எங்கள் அப்பா எல்லாரும் முன்னாடி புகழ்ந்து பாராட்டி பேசினார்ல, அந்த சந்தோஷமே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு கதிர். உடனே மீனா கதிர்கிட்ட சொல்றாங்க, முதல்ல ராஜியை கூப்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அதுக்கப்புறமா இந்த வேலையை பத்தி ராஜி முடிஞ்சா உன் அம்மா கிட்ட சொல்லு, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீ உன் படிப்பையே முடிச்சுட்டு பெரிய வேலைக்கு போக போற, பொறுப்பான வேலைக்கு போக போறேன்னு தெரிஞ்சா உன் அப்பத்தா சித்தின்னு எல்லாரும் சந்தோஷப்படுவாங்கல்ல அப்படின்னு மீனா சொல்றாங்க. பக்கத்துல தான் இருக்காங்கக்கா, போனா பேச முடியும். ஆனா என் சித்தப்பா அப்பா என் அண்ணன் எல்லாரும் என் மேல ரொம்ப கோவத்துல இருக்கிறதுனால அங்க போகக்கூட முடியாத ஒரு நிலைமை. யாரும் கோயிலுக்கு வந்தா பார்த்தா சொல்றேன், இல்லைனா பழனி சித்தப்பா கிட்ட நான் சொல்லி அனுப்புறேன்க்கா அப்படின்னு சொல்ல உடனே கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வா அப்படின்னு சொன்னதுனால இங்கே ராஜியும் கதிரும் ரொம்ப சந்தோஷமா கோயிலுக்கு கிளம்பி போறாங்க. ராஜி போகும்போதே கதிர்கிட்ட சொல்றாங்க, இப்படி நான் பரீட்சை எழுதுவேன், இதன் மூலமாக எனக்கு நான் நினச்ச வேலை கிடைக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, நீ தான் எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க, எனக்கு என்னென்ன வேணும்னு ஒவ்வொன்றா பார்த்து வாங்கி கொடுத்ததும் நீ தான், பரீட்சை எழுத யாருக்கும் தெரியாமல் என்னை கூப்பிட்டு போனதும் நீ தான், உன்னால தான் நான் வந்து நினச்ச எல்லாத்தையுமே சாதிக்க போகிறேன், அதனால் உனக்கு நான் நன்றி சொல்லணும்ல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி ராஜி சந்தோஷமாக இருக்கிறதுனால இங்கே கதிரும் சிரித்து பேசிக்கிட்டே கோயிலுக்கு போகிறாங்க. அந்த சமயம் ராஜியும் கதிரும் ஒன்றா கோயிலுக்கு வரத சக்திவேல் கவனிக்கிறாரு. உடனே குமார்கிட்ட சொல்கிறாரு, இவங்க ரெண்டு பேரும் என்ன இவ்வளோ சந்தோஷமாக வராங்க, அந்த அரசி மாதிரி இந்த ராஜியும் பாஸ் ஆயிருப்பா போல, அதனால தான் வேற பெருசாக எந்த ஒரு விஷயமும் இருக்காது, ஆனால் எம்பிட்டு சந்தோஷமா இருக்காங்க பாரு, நீயும் இருக்கியே, அரசியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து பிரச்சனை செய்கிறேன்னு இப்படி என் அண்ணன்கிட்ட வசமாக மாட்டிக்கிற, உன் பெரியப்பா உன் மேலே சந்தேகப்பட்டுட்டாருன்னு வையி, அப்புறம் உன்னையே அரசிக்காக வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாரு. ஏன்னா நம்ம வீட்டு பொண்ணு ராஜி பாண்டியன் வீட்டில் சந்தோஷமா இருக்கிறா, அதனால அங்கே உள்ள அந்த பாண்டியனோட ப பொண்ணு அரசியும் இங்கே சந்தோஷமா இருக்கணும்னு ஏன் அண்ணன் நினைப்பாரு. எது செய்யறதா இருந்தாலும் யாருக்கும் தெரியாம செய்யணும், புரியுதா குமாரு அப்படின்னு திட்டிட்டு இருக்கும்போது அங்கே கோயில்ல இருந்து வெளியில வராரு முத்துவேல். முத்துவேல் உடனே இங்கே சக்திவேல் கிட்ட, என்னது இது, ஏன் இங்கே நின்று பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அண்ணே வேற ஒன்றும் இல்லைண்ணே, உங்கள் பொண்ணு ராஜி உங்கள் மருமகன் கதிர் ரெண்டு பேரும் கோயிலுக்கு ஒன்றா சந்தோஷமா வராங்க, அதை பார்த்துட்டு நிற்கிறோனே வேற என்ன அப்படின்னு சொல்லும்போது, யாருக்கு யாரு மாப்பிள்ள, அந்த ராஜி என் பொண்ணே இல்லைன்னு என்னைக்கோ சொல்லிட்டேன், நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க சக்தி, இங்கே நம்ம வீட்டோட சொத்து எல்லாமே குமாருக்கு மட்டும்தான் போக போகுது, குமார் கூட என் நம்ம பேச்சை கேட்கல, ஆனால் என்ன செய்ய, குமார் இத்தனை நாள் பொறுப்பாக நம்ம பேச்சை கேட்டதுக்காக செய்வேனே தவிர்த்து மற்றபடி அரசிக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் எதுவுமே குமாருக்கும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே பக்கத்தில் ராஜி வராங்க. ராஜியை பார்த்த உடனே இங்கே தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிற மாதிரி ரொம்ப ஏளனமாக பேசி சிரிக்கிறாரு சக்திவேல். என்னதான் இருந்தாலும் பெரிய வீட்டில் இருந்திருந்தாலும் இப்படி போயும் போயும் கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவ்வளோ கஷ்டப்படணுன்ற என்ன அவசியம் இருக்குது இந்த ராஜிக்கு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. உடனே கதிரும், ராஜி கோவப்படாத, உன் சித்தப்பாவை பற்றியும் உனக்கு தெரியும், இன்னைக்கு நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்க, அதனால கோயிலுக்கு எதுக்காக வந்தோமோ அந்த வேண்டுதல் எல்லாத்தையும் செஞ்சுட்டு நம்ம கிளம்பிடுவோன்னு சொல்ல, இல்லை என் சித்தப்பா என்னை பற்றி பேசினா பொறுமையாக இருப்பேன், ஆனால் உன்னை பற்றி பேசினா நான் அவங்கள சும்மா விட மாட்டேன்னு சொல்லும்போது உடனே குமார் சிரிச்சுக்கிட்டே, இந்த கதிரு நம்ம வீட்டு பொண்ணு ராஜியை நமக்கு தெரியாமல் கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணா, அதே மாதிரி இந்த கதிரோட குடும்பத்தை அவமானப்படுத்தி நிற்க வச்சல்லப்பா, அது ஒரு தனி சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே இங்கே வந்து கதிருக்கு ரொம்ப கோவம் வருது. இங்கே அப்பதான் ராஜி நினைக்கிறாங்க, இந்த கதிர் இல்லைன்னா நான் இப்படி இப்படி ஒரு எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையும் கிடச்சிருக்காது, நான் நினச்ச மாதிரி வேலையும் கிடச்சிருக்காது. கதிரை பற்றி பேச இந்த குமாருக்கெல்லாம் தகுதி இருக்கா முதல்ல? இனியும் இவங்களை சும்மா விடக்கூடாது, நம்ம அமைதியாக இருந்தால் பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ இங்கேயே இரு கதிரு, நான் பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு உடனே வந்துடுறேன், நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், புரிய வைக்க வேண்டியவங்களுக்கு கொஞ்சம் பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரொம்ப கோவமாக போன இங்கே ராஜியும் குமாரை பார்த்து, யாரை பார்த்து என்ன பேசுனேன், ஒன்றை தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி குமார்கிட்ட கேட்க, ராஜி நான் உன்கிட்ட பேசல, என் அப்பா கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்னு சொல்லும்போது, நீ உங்கள் அப்பா சக்திவேல் கிட்ட என்ன வேணாலும் பேசிக்க, என்னை பற்றி கூட பேசிக்க, பிரச்சனை இல்லை, ஆனால் கதிரை பற்றியும் பாண்டியன் மாமா குடும்பத்தை பற்றியும் பேச முதல்ல உனக்கு தகுதி இருக்கா? நீ என்ன வேலை செஞ்ச? நாங்கள் அப்படியே தலை குனிஞ்சு அமைதியாக இருப்போம்னு நினச்சல்ல, நான் இப்போ தலை நிமிர வச்சுருக்கேன் என் பாண்டியன் மாமாவை. ஏன் தெரியுமா? எனக்கு வேலை கிடச்சிருக்கு, சீக்கிரமாகவே இதே ஊருக்கு நான் போலீஸாக போகிறேன் அப்படின்னு சொல்ல உடனே கண் கலங்கி இதெல்லாம் கேட்டுட்டு நிற்கிறாரு முத்துவேல். ராஜி படிப்பெல்லாம் முடிச்சு இப்போ வேலையும் கிடச்சிருச்சா, போலீஸாக போகிறாளா அப்படின்ற மாதிரி கண் கலங்கி நிற்கிறாரு முத்துவேல். உடனே சக்திவேல், என்ன ஏதோ பேசணுமேன்னு பேசிகிட்டு இருக்கியா, நீ சொன்னா அப்படியே நம்பிடுவேனா என்ன அப்படின்னு சொல்ல, உடனே அங்கே வந்த போஸ்டரை எடுத்து தன்னுடைய அப்பா அப்பாவுக்கு முன்னாடியும் சித்தப்பாக்கு முன்னாடியும் குமாருக்கு முன்னாடியும் காமிக்கிறாங்க. இதுக்காக தான் நான் கோ இங்கே வந்து கதிரை கூட்டிகிட்டு கோயிலுக்கு வந்தேன். கோயிலுக்கு வந்தால் நிம்மதியாக இருக்கணும்னா நீங்கள் பேசுகிற பேச்சால் எனக்கு அவ்வளோ கோவம் வருது. வேணும்னா பாருங்க, நான் ஏன் பொய் சொல்லணும்? பாண்டியன் மாமா வீட்டுக்கு மருமகளாக போனேன்னா இங்கே அவங்களால நல்லபடியாக படிப்பையும் முடித்து இப்போ ஒரு பெரிய வேலையிலையும் சேர போகிறேன். நான் ஆசைப்பட்ட வேலை எனக்கு கிடைக்க காரணமாக இருந்தது கதிர். எனக்கு இந்த வாழ்க்கை தந்ததே கதிர் தான். கதிரை பற்றி பேச உங்களுக்கெல்லாம் தகுதியும் இல்லை, உரிமையும் இல்லை. அங்கே என் கல்யாணத்தில் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சா நீங்கள்லாம் இப்படி தேவையில்லாமல் பேச மாட்டீங்க. அப்பா சொல்லி வைங்கப்பா இவங்க கிட்ட, இன்னொரு தடவை என் வழியில் தலையிடுறது மட்டும் இல்லை, இங்கே கதிரை பற்றி யாரும் தப்பாக பேசக்கூடாதுன்னு சொல்லுங்கப்பா அப்படின்னு ரொம்ப கோவமாக பேச, இங்கே வந்து ரொம்ப சந்தோஷத்தோட இங்கே ராஜிக்கிட்ட, உண்மையாகவே உனக்கு வேலை கிடச்சிருச்சுல்ல அப்படின்னு கேட்க, ஆமாப்பா வேலை கிடச்சிருச்சு, இதெல்லாம் நீங்கள் எனக்கு செஞ்சுருக்கணும். அங்கே நான் படிக்கும்போதே கல்யாணம் ஏற்பாடு செஞ்சது உங்கள் தப்பு. இப்படி நான் ஆசைப்பட்ட வேலை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சது உங்கள் தப்பு. அதனால தான் நானும் தேவையில்லாமல் வீட்டை விட்டு போக வேண்டிய நிலைமை எனக்கு வந்தது. கதிர் தான் படிப்பை பற்றி யோசிக்காம, தான் வாழ்க்கையை பற்றி யோசிக்காம, நான் படித்து முன்னேறணும், நான் நல்லபடியாக படித்து இங்கே பெரிய வேலைக்கு போகணும்னு எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போ வரைக்கும் பார்ட் டைம் வேலைக்கெலாம் போகிறாருன்னு தெரியுமா? அப்படி படிக்கும்போதே வேலை செஞ்சு என்ன படிக்க வச்சு என்னை தலைநிமிர வைக்கணும், நான் ஆசைப்பட்ட வேலையில் சேரணுன்றதுக்காக கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு தந்த கதிரை பற்றி யாராவது பேசுனீங்கன்னா அவ்வளவுதான். என் கல்யாணத்தில் நிறைய பிரச்சனை நடந்ததுப்பா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. இன்னொரு நாள் கண்டிப்பாக அந்த உண்மையை சொல்கிறதுக்காக நான் வருவேன். ஆனால் அதுக்காக இப்படி என்ன உண்மை நடந்திருக்குன்னு தெரியாமல் வாய்க்கு வந்தபடி சித்தப்பா பேசினாலோ இல்லை குமார் பேசினாலோ பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். குமார், என்னை எப்படி பாண்டியன் மாமா வீட்டில் எல்லாரும் நல்லா பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரி நீயும் அரசியை நல்லபடியாக பார்த்துக்கணும். இல்லைன்னு வையி உனக்கு பிரச்சனை என்னால் தான் வரும். ஏன்னா நான் இப்போ உன் தங்கச்சியா இல்லை, இங்கே எப்படியும் இந்த வேலை கிடச்சிட்டு நான் போலீஸ் ஆவேன்ல, அதுக்கப்புறம் என் முன்னாடிலாம் நின்று உன்னால் பேசக்கூட முடியாது, புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே ராஜியை பார்த்து குமார் திரு திருன்னு முழிக்கிறாரு. இந்த ராஜி சும்மாவே ரொம்ப பேசுவா, இதில் இவளுக்கெல்லாம் வேலை வேற கிடச்சிருக்கு, அதுவும் போலீஸாக போகிறாளா அப்படின்ற மாதிரி பேரெதிர்ச்சியோட பதில் பேசாமல் நின்றுட்டுருக்க உடனே சக்திவேல் சொல்கிறாரு, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எப்படியோ அந்த பாண்டியன் வீட்டில் நீ கஷ்டப்படுவேன்னு நினச்சேன், மறுபடியும் அங்கே வாழ முடியலன்னு சொல்லி திரும்பி வந்துடுவேன்னு நினச்சேன். உன்னையும் படிக்க வச்சு நீ ஆசைப்பட்ட வேலை உனக்கு கிடைக்கிற மாதிரி செஞ்ச கதிரை நினச்சி இன்னைக்கு நான் சந்தோஷப்படுறேன். எப்படி பாண்டியன் வீட்டில் நீ சந்தோஷமா இருக்கியோ அதே மாதிரி அரசியவும் நாங்கள் கண்டிப்பாக படிக்க வைப்போம். உன்ன மாதிரியே பெரிய வேலைக்கு அரசியும் போவா, அதை பார்த்து எங்களை நீ புரிஞ்சுப்பேன்னு சொல்கிறாங்க. அப்பா, உண்மையை சொல்லணும்னா நான் கதிரை விரும்பவும் இல்லை, கதிரை கல்யாணம் பண்ணிக்க வீட்டை விட்டு போகவும் இல்லை. நீங்கள் எல்லாரும் தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க. நான் விரும்பினது கண்ணன்ற ஒரு பையனை. ஆனால் அவன் என்னோ நம்மளோட சொத்துக்காக ஆசைப்பட்டிருக்கான். பணம் நகை என்னால் வரும்னு ஆசைப்பட்டு என்னை வீட்டை விட்டே கூட்டிகிட்டு போயிட்டு என்னை பற்றி யோசிக்காம பணம் நகை தான் முக்கியம்னு அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டான். ஆனால் அந்த சமயம் இங்கே கோமதி அத்தையால் இங்கே எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிது. இங்கே தன்னுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்காம அந்த சமயம் நான் என்ன செய்யன்னு தெரியாமல் நின்னப்ப என்ன கல்யாணம் பண்ணி என்னை கதிர் மனைவியாகவும் ஆக்கிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து செய்யாத தப்புக்கு எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நின்னாலும் பரவாயில்லன்னு எனக்காக இப்போ வரைக்கும் இந்த உண்மையை சொல்லாமல், ஏன் பாண்டியன் மாமா கிட்ட கூட பிரச்சனை வந்தப்பெல்லாம் உண்மையை சொல்லாமல் அமைதியாக இருந்த கதிரை பற்றி யாரும் தப்பாக பேசாதீங்க. சொல்லணும்னா கோமதி அத்தையவும் இங்கே கதிரையும் நீங்கள் ஏதாவது சொன்னால் எனக்கு அவ்வளோ கோவம் வரும். இப்போதைக்கு இந்த வாழ்க்கை நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னா அதுக்கு காரணமே இவங்க ரெண்டு பேரும் தான். நான் செஞ்ச தப்புக்கு இவங்க எல்லாரும் பொறுப்பை ஏற்றுக்கிட்டு எவ்வளவோ அவமானப்பட்டிருக்காங்க. ஆனால் இப்போ நான் ஒரு வேலையில் சேர போகிறேன், நல்லா சம்பாதிக்க போகிறேன், தலை நிமிர்ந்து இருக்க போகிறேன்னா அதுக்கு காரணமே கதிரும் கோமதி அத்தையும் தான். அவங்கள உங்களால் முடிஞ்சால் புரிஞ்சுக்கோங்க. அதுக்குன்னு போகும்போதும் வரும்போதும் பார்க்குற இடத்துலலாம் ஏளனமாக பேசி சிரிக்கிறது, அவமானப்படுத்துறதுன்னு இப்படி செய்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளவுதான். எனக்கு தெரியும், இங்கே பாண்டியன் மாமாவை நான் தலை நிமிர வைப்பேன். நீங்கள் எவ்வளோதான் அவமானப்படுத்தணும்னு நினச்சாலும் பாண்டியன் மாமா குடும்பத்துக்காக நான் இருக்கேன்றதை மறந்துடாதீங்க. இன்னும் ஒரு தடவை என்னை பற்றியோ இல்லை பாண்டியன் மாமா குடும்பத்தை பற்றியோ என் வீட்டுக்காரர் கதிரை பற்றியோ தப்பாக பேசுனீங்க சித்தப்பா, அவ்வளவுதான் அப்படின்னு ரொம்ப கோவத்தில் உண்மையை சொல்லி, இதுதான் சரியான சமயம், என் அப்பா என்னை நினச்சி சந்தோஷப்படுறாரு, இப்பயாவது கதிரை பற்றி அப்பா புரிஞ்சிக்க வேண்டாமா? என்ன மகளாக ஏற்றுக்கலனாலும் பரவாயில்ல, எனக்காக உதவி செஞ்சு எனக்காகவே இருக்கிற கதிரை மருமகனாக ஏற்றுக்கிட்டாதானே அது கதிருக்கு பெருமை அப்படின்னு உண்மை எல்லாத்தையும் சொன்ன ராஜி, அப்பா நான் போயிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லி கண் கலங்கி பேசிட்டு அங்கேருந்து கிளம்ப, இங்கே கதிரும் ராஜியும் ஒன்றா கோயிலுக்கு போய் அங்கே நல்லா வேண்டிக்கிறாங்க. வேண்டுதல் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது அங்கே பதில் பேச முடியாமல் கதிரை பார்த்து மெதுவாக நன்றி சொல்கிறாரு சக் இங்கே வந்து முத்துவேல். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் ஒன்றா சந்தோஷமாக சிரித்து பேசிட்டு போகிறத பார்த்துட்டு, எப்படியோ ராஜிக்கு பெரிய இடத்துல வசதியான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் அவ பாண்டியன் வீட்டில் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கானா, அதுவே போதும். அதுக்கு காரணம் இந்த கதிர் தானே, நாம தான் கதிரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு இங்கே ராஜியாலையும் ராஜி சொன்ன உண்மையாலையும் பதில் பேச முடியாமல் கண் கலங்கி நிற்கிறாரு முத்துவேல். இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க குமாரும் சக்திவேலும். உடனே முத்துவேல் சொல்கிறாரு, குமார், பாண்டியன் குடும்பத்தை தலகுனிய வைக்கணும்னு நீ அந்த அரசியை கல்யாணம் பண்ணி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த. ஆனால் நம்ம வீட்டு பொண்ணு அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க பாத்தியா, படிப்பையும் முடிச்சுட்டு வேலைக்கும் போக போகிறா. அதுக்கு காரணம் பாண்டியன் குடும்பத்தில் உள்ளவங்க தானே. இனி அவங்க குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் செய்ய வேண்டாம், நம்ம வேலையை மட்டும் பார்ப்போம். அது மட்டும் இல்லை, ராஜி போலீஸாக போகிற சந்தோஷத்தில் இருக்கேன். என் பொண்ணு ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு பெரிய பொறுப்பான ஒரு வேலையில் அவள் செய்கிற போகிறா. அதுக்கு காரணம் கதிருன்னு நினச்சி எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நாம் அவமானப்படுத்தணும்னு நினச்சாலும் இங்கே வீட்டில் உள்ள மற்ற எல்லாராலையும் கண்டிப்பாக பாண்டியன் தலை நிமிர்ந்து சந்தோஷத்தில் தான் இருப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. வாங்க போகலாம், மற்றவங்கள பற்றி இனி எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி முத்துவேல் ரொம்ப சந்தோஷமாக அங்கே வந்து வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. இங்கே கதிர் மெதுவா, என்ன ராஜி, எந்த உண்மை யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நான் எவ்வளோ அவமானப்பட்டாலும் பரவாயில்லன்னு என் வீட்டில் உள்ளவங்க கிட்ட கூட சொல்லாமல் இருக்கணும். நீ என்ன உன் சித்தப்பா குமார் அப்பான்னு எல்லார்கிட்டையும் கல்யாணத்தில் நடந்த பிரச்சனையை பற்றி சொல்லிட்டியே அப்படின்னு கேட்க, வேற என்ன சொல்ல செய்ய சொல்கிற, உன்னால் நான் எவ்வளோவோ நல்லபடியாக இருக்கேன், உன்னால தான் எனக்கு வேலை கிடச்சிருக்கு, நான் படிப்பை முடிச்சிருக்கேன், இங்கே எனக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருந்திருக்க, நீ உன்னை பற்றி புரிஞ்சிக்காம தப்பாக பேசினா என்னால் எப்படி தாங்கிக்க முடியும் கதிரு? உன் நல்ல குணம் என் சித்தப்பா குமாருக்கு தெரிய வேண்டாம், ஆனால் என் அப்பா புரிஞ்சுக்கணும்ல. மற்றவங்களுக்காக இல்லை கதிரு, என் அப்பா உன்னை புரிஞ்சுக்கணும், என் அப்பாக்காக மட்டும்தான் ரொம்ப சந்தோஷமாக எனக்கு வேலை கிடைச்ச விஷயத்தையும் சொல்லி உன்னை பற்றின உண்மையவும் சொல்லி புரிய வச்சுருக்கேன். கண்டிப்பாக இனி என் அப்பா, என் பெரியப்பா, என் அண்ணன் யாரும் நம்ம வழிக்கு வரமாட்டாங்க. அதே மாதிரி என் அப்பா மனசு மாறி உன்னை கண்டிப்பாக மருமகனாக ஏற்றுப்பாங்க. இப்படியெல்லாம் நடந்தால் நல்லா இருக்குன்றதுக்காக தான் உன்னை பற்றி நான் என் அப்பா கிட்ட சொன்னேன். யார் என்ன சொன்னாலும் உன்னை நான் எப்பயுமே விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு என் அப்பா அம்மான்னு என் குடும்பத்தை விட நீ தான் கதிர் முக்கியம். அதனால தான் நான் உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இன்றைக்கி நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீ மட்டும்தான் கதிர் அப்படின்னு கதிரை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுனது மட்டும் இல்லாமல் இப்படி கதிர் மட்டும்தான் என் வாழ்க்கை அப்படின்னு ராஜி பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு இங்கே வந்து கதிர். என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டு ராஜி இப்படி புகழ்ந்து பேசுறது மட்டும் இல்லாமல் என்னை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாள்ல, இந்த ஒன்றே போதும், ராஜிக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு ராஜி பேசுனதெல்லாம் நினச்சி கதிர் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காரு. வீட்டுக்கு போன முத்துவேல் வடிவுக்கிட்ட கோயிலில் நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாரு. ராஜி நல்லபடியாக படிப்பை முடிச்சு பெரிய வேலைக்கெல்லாம் போக போகிறா. அவள் நினச்ச வேலை கிடைக்க கிடச்சிருக்குன்னா அதுக்கு காரணம் கதிர் தானு கதிரை புகழ்ந்து பாராட்டி பேசுனது மட்டும் இல்லாமல் கல்யாணத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, அங்கே ராஜிக்கு உதவி செஞ்ச கதிரையும் கோமதியவும் விட்டு கொடுக்காம உண்மையெல்லாம் சொன்னப்ப என்னால் தாங்கிக்க முடியல வடிவு. நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கேன் தெரியுமா? ராஜி இன்னைக்கு வேலை கிடைச்ச விஷயத்த சொல்லி உண்மையெல்லாம் சொன்னப்ப நான் ரொம்ப கதிரை நினச்சி சந்தோஷப்பட்டேன். கதிரால தான் ராஜி அந்த வீட்டில் சந்தோஷமா இருக்கா. இங்கே கதிரை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு ராஜியால் கதிரோட குணத்தை புரிஞ்சுக்கிட்டு கதிரை தன்னுடைய மருமகனா ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிறாரு முத்துவேல். முத்துவேல் சொன்னதெல்லாம் கேட்டு வடிவு ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க.